அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். விஷாலை இனிமே நடிகர் சங்க தலைவராக கூட இருக்க விட மாட்டேன் அப்படின்னு சீமான் சொல்லியிருப்பது ஒரு பெரிய பரபரப்பை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வெறும் சொல்லியதுன்னு மட்டும் இல்லாமல் அதற்கு உண்டான வேலையும் சீமான் தற்போது பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது திரைத்துறையில சீமானுக்கு இருக்கக்கூடிய ஆளுமையை பயன்படுத்தி விஷாலை நடிகர் சங்க தலைவர் வந்து எடுக்க கூட சீமானால முடியும் அப்படின்றதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. மே பதினெட்டு இனப்படுகொலை நாள் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். கொத்து கொத்தாக நம்முடைய தமிழர்கள் மறைந்த ஒரு நாள் அப்படின்ற காரணத்தினால அது வெறும் இலங்கைன்னு மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அளவுலையும் ஒரு துக்கம் மிகுந்த நாளாகவே பார்க்கப்படுது. ஒவ்வொரு குடும்பங்களும் தன்னுடைய குடும்பத்தில் ஒரு நபர் இறந்தது போலதான் இந்த ஒரு நாளை நினைச்சு வருந்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது மே பதினெட்டு ஸ்டார் நைட் அப்படின்ற ஒரு விழாவை நடிகர் சங்கம் சார்பில் விஷால் அவர்கள் நடத்த போறது தெரிஞ்சதுல இருந்து சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா கொந்தளிச்சிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லணும். நாங்க துக்க சோறு சாப்பிடும் போது உங்களுக்கு கூத்தாட்டம் தேவையா அப்படின்றதா சீமான் அவர்கள் கேட்கக்கூடிய முதல் கேள்வியாகவே இருக்கு. தமிழ்நாட்டு அளவில் நம்ம அனைவருமே இவ்வளவு துக்கத்தில் இருக்கும்போது ஒரு தெலுங்கனாக அவனுக்கு எப்படி நம்மளுடைய உணர்ச்சி புரியும் அப்படின்னு சீமான் எழுப்பிய கேள்விக்கு பலரும் பார்த்தீங்கன்னா ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. நடிகர் விஷால் ஒரு தெலுங்கர் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி இருக்கும்போது அவருக்கு எப்படி நம்முடைய வலி புரியும் அப்படின்னு சீமான் எழுப்பிய கேள்வி பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நூறுக்கு நூறு சதவீதம் உண்மையாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இனப்படுகொலை நாள் என்று தமிழ்நாட்டு அளவில் எந்த ஒரு நிகழ்ச்சியுமே பார்த்தீங்கன்னா பெரிதளவில் கொண்டாட மாட்டாங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரி கூத்தாடுற மாதிரியான நிகழ்ச்சிகளோ அல்லது இந்த பார்ட்டிஸ் இது போன்ற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மே பதினெட்டு அன்று இது வரைக்கும் நடக்காம தான் இருந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது ஒரு நடிகர் சங்க தலைவராக இருக்கக்கூடியவர் எப்படி இந்த ஒரு விழாவை நடத்தலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் இதற்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய பல நடிகர்கள் பார்த்தீங்கன்னா தமிழர்களே கிடையாது அப்படின்றதும் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. இயக்குனர் சங்க தலைவரான ஆர் கே செல்வமணி சீமானுக்கு ஒரு நெருங்கிய நட்பு அப்படின்ற காரணத்தினால இந்த ஒரு விழாவை தடுத்து நிறுத்தவும் சீமானால முடியும். அது மட்டும் இல்லாம நடிகர் சங்க தலைவர் பதவியிலிருந்து விஷாலை இறக்கவும் முடியும் அப்படின்றதான் கள நிலவரமாகவும் இருக்கு. சீமான் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு எச்சரிக்கைக்கு பார்த்தீங்கன்னா விஷால் சார்பில் ஒரு பெரிய பயத்தில் இருக்காரு அப்படின்னு தான் தற்போதைக்கு தகவல் கிடைச்சிருக்கு. ஏன்னா விஷால் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த நிகழ்ச்சியை நம்ம நடத்தியே ஆகணுமா அப்படின்னு அவங்களுடைய அவங்களுடைய குழுவிடம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. ஏன்னா இந்த ஒரு விஷயம் சாதாரணமாக முடிஞ்சிடாது அப்படின்ற ஒரு பயத்துல தான் விஷால் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியை நிறுத்திடலாம் அப்படின்னு கூட தயங்கிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த அளவுக்கு திரைத்துறையில சீமானுக்கு ஆளுமை இருப்பதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், ஒரு இனப்படுகொலை நாள் அன்று இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்தலாம் அப்படின்னு முடிவெடுத்த விஷாலை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.